ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து டாக் பாத்திங் டே தான். நாயை வந்து குளிப்பாட்ட போகிறோம். எங்கிட்ட வந்து ரெண்டு நாய்க்குட்டி இருக்குது, CookieMaara. உங்களுக்கு முன்னாடியே என் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் தெரியும், அந்த நேமை தான் நம்ம வந்து சேனலுக்கு நம்ம நேமாக வச்சுருக்கோம், குக்கி மாரான்னு சொல்லிட்டு. ஒரு மேல் பப்பி ஒன்று, ஒரு ஃபீமேல் பப்பி ஒன்று இருக்குது. இப்போ வந்து மாராவை தான் குளிப்பாட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த நாய்களை வந்து பராமரிக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இல்லைன்னா அதுகளுக்கு ஏதாச்சும் ஒரு டிக்கு அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனாலவே வந்து டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனில் நம்ம போய் செக் பண்ணி பார்த்து வந்து சோப்பு, அப்புறம் வந்து ஷாம்பு இந்த மாதிரி தான் நாங்கள் வாங்கி போட்டுட்டு இருக்கோம். நீங்கள் வந்து உங்கள் டாகை வந்து எந்த மாதிரி பராமரிக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். எப்போவுமே வந்து இவங்களை குளிக்க வச்சாதான் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்களே, இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க. பட் குளிக்க வச்சா இன்னுமே வந்து ஓவர் ஆக்டிங்காக நல்லாவே வந்து நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபுட்டு எந்த மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னா, பெடிகிரி வாங்கி கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழித்து வந்து அது வந்து இடையில இடையில போடுவோம். அதுக்கப்புறம் வந்து தயிர் சாதம், எக் பாயில் பண்ணி அந்த கரு மிக்ஸ் பண்ணி வைக்கிறது, அப்புறம் வந்து நிறையா வந்து மீட்ஸ் இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து போடுவோம். இதெல்லாம் சாப்பிட்டு நல்லா ஆக்டிவாகவே இருப்பாங்க. இவன் தான் மாரா. ஃபஸ்ட்டு வந்து மாராவை குளிக்க வச்சுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பு வந்து போட்டு நல்லா வந்து தேய்ச்சி குளிக்க வைக்கணும். இந்த ஷாம்பு வந்து பொதுவாக வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து வேறு ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அது வந்து முடி வந்து ரொம்ப கொட்டுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷாம்பு வந்து நாங்கள் வந்து ரீசெண்டாக வந்து டாக்டர்கிட்ட கேட்டு இந்த ஷாம்பு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சோப்பு அந்த ஷாம்பு வந்து ஸ்மெல் அந்தளவு இருக்காது, கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஸ்மெல் அந்த மாதிரி வந்து நாய்க்குட்டிங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல எனக்கு. ஸோ வந்து இது ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா வந்து ஸ்மெல் வந்து அவ்வளோ மைல்டாக தான் இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுவாங்க. நல்லா தேய்ச்சி குளிக்க வச்சாச்சு. எப்போவுமே வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா வீக்லி வந்து ஒன்ஸ் குளிக்க வச்சுருவோம். மழை காலம்னா வீக்லி வந்து ஒன்ஸ் குளிக்க வைப்போம். வெயில் காலம்னா வீக்லி ட்வைஸ் குளிக்க வச்சுருவோம். அப்போ தான் அவங்களும் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டிலே வச்சு, வெளியில் எங்கேயுமே விட மாட்டோம். வீட்டிலே வச்சு வளர்க்குறதுனால அந்த மாதிரி நல்லா நீட்டாக வச்சு வளர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவ தான் குக்கி. இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா. நான் வந்து கண்டிப்பாக வந்து அவள் குட்டி போட்டோன்னே வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். சிவகாசி சரௌண்டிங்கில் இருந்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து பப்பி வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். முன்னாடியே ப்ரீ புக்கிங் பண்ணி வைக்கிறவங்க நிறைய பேர் பண்ணி வைப்பாங்க. உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா குக்கி மாரான்ற இன்ஸ்டா பேஜ்க்கு நீங்கள் வந்து டேரக்ட் டிஎம் பண்ணி நீங்கள் வந்து ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சுக்கலாம். மேல் அண்ட் ஃபீமேல் நீங்கள் சேர்ந்து எடுக்கும் போது ப்ரைஸ் வந்து நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கப்படும்.
இவ தான் குக்கி. நல்ல ஒரு சுட்டின்னு சொல்லலாம். நல்ல அறிவாகவும் இருப்பாள். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸை நல்லா ஜாலியாக இருப்பாங்க. CookieMaara அவங்களுக்குள்ளே வந்து சண்டை போட்டுக்க மாட்டாங்க. நல்லா விட்டு கொடுத்து அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. குக்கியை தான் குளிக்க வச்சுட்டு இருக்கோம். இவளுக்கும் அதே மாதிரி வந்து அந்த சோப்பு, அந்த ஷாம்பு எல்லாமே போட்டு குளிக்க வைக்கிறோம். இவ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாசக்காரி. எங்கள் மேலே ஒரு நல்ல ஒரு பாசமாக இருப்பாள். மாறனுமே வந்து பாசமாக இருப்பான். பட் அவனை கம்பேர் பண்ணி பார்க்கல இவ வந்து ரொம்பவே பாசமாக இருப்பான். அழகியும் கூட. உங்களுக்கு பொமேரியன் பப்பி பிடிக்கும்னா கண்டிப்பாக அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து ஷாம்பு தான் போட்டு இவளுக்கும் குளிக்க வைக்கிறோம். ஷாம்பு போட்டு நல்லா குளிக்க வச்சுட்டு நல்லாவே வந்து இவங்க குளித்ததுக்கப்புறம் நல்லா உணர்ந்ததுக்கப்புறம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க, புசு புசுன்னு. அந்த வீடியோ வந்து நான் முடிஞ்சால் பின்னாடி அட்டாச் பண்ணுறேன். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து டாக் பாத்திங் டே எங்கள் வீட்டில். சூப்பராக நல்லா தேய்ச்சி குளிக்க வச்சாச்சு குக்கியும் மாறனையும். நம்ம டாக் வளர்த்தா மட்டும் பத்தாதுங்க, அதை வந்து நம்ம பராமரிக்கணும். அப்போ தான் வந்து அதுக்கு நல்லா இருக்குங்க. இல்லைன்னா அதுகளுக்கு ஏதாச்சும் முன்னாடி வந்து நாங்களுமே அடிக்கடி ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஓகே ஓரளவு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுட்ரு வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இது எதுக்காக அப்படின்னா டிக்குன்னு சொல்லுவோம். டிக்குனா உன்னின்னு சொல்லுவோம். அதுக்காண்டி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.